أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக அழகான அடுத்த கட்ட ஆறுதலாக, மிகப்பெரிய ஆறுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திற்கு சென்று மக்கள் நபி அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் வந்து நக்லா என்ற இடத்தில் தங்கியிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவு தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது குர்ஆனை ஓதினார்கள். அப்போது அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஜின்களில் சில ஜின்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்டதும் அங்கு நின்று செவிமடுத்தது. அந்த குர்ஆனை மிக அழகாக கேட்டது. கேட்டுவிட்டு பின்பு தங்களுடைய சமூகத்தார்களிடத்தில், ஜின் மக்களிடத்தில் சென்று அதை பற்றி, குர்ஆனை பற்றி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லி எச்சரிக்கை செய்ததை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் தான் குறிப்பிடுகின்றான். அதை அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு நினைவூட்டுதலாக நினைவூட்டுகின்றான். வஇது சரஃப்னா இலைக நஃபரம் மினல் ஜின்னி யஸ்தமிஊனல் குர்ஆன். நபியே, நீங்கள் நினைத்து பாருங்கள், ஜின்களில் இன்றும் சில மனிதர்களை, அதாவது ஜின்களிலிருந்து சிலரை, நஃபர்னா கொஞ்சம் பேரை, ஜின்களிலிருந்து சில ஜின்களை உங்களின் பக்கம் குர்ஆன் ஓதுவதை, நீங்கள் குர்ஆன் ஓதுவதை அவர்கள் செவிமடுப்பதற்காக உங்களின் பக்கம் நாம் திருப்பி விட்டோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இதிலிருந்து நம்மால் புரிஞ்சு கொள்ள முடிகின்றது, இது அல்லாஹினுடைய மிக அழகான ஏற்பாடு. ஜின்களுக்கு அந்த வழியாக இருக்கலாம் யதார்த்தமாக, அல்லது வேறு வழியாக இருந்திருக்கலாம். ஆனால் வஇது சரஃப்னா, நாம் திருப்பி விட்டோம் ஜின்களை இந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதை போன்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். நாம் ஜின்களிலிருந்து சில ஜின்களை குர்ஆன் நீங்கள் ஓதுவதை செவிமடுப்பதற்காக நாம் திருப்பி விட்டதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஃபலம்மா ஹபரூஹு, அவர்கள் அங்கு வந்தபோது, நீங்கள் தொழுகையில் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய குர்ஆனுடைய நேரத்தில் அந்த ஜின்கள் வந்தபோது, காலூ அன்சிது, அந்த ஜின்களில் ஒருவர் மற்றவர்களை பார்த்து சொல்லிக் கொண்டார்கள், பேசாதீங்க பேசாதீங்க, அமைதியா இருங்க, நமக்கு குர்ஆனை பற்றிய எந்த சிந்தனையும் கிடையாது. ஆனால் ஜின்கள் அந்த குர்ஆன் ஓதுவதை கேட்டதுமே ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள், அன்சிது அன்சிது, மௌனமா இருங்க, அமைதியா இருங்க, குர்ஆன் ஓதப்படுகின்றது, அதை நாம் கேட்க வேண்டும். காலு அன்சிது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டதை நாம் பார்க்கிறோம். அவங்க ஃபர்ஸ்ட் தடவை கேட்கிறாங்க, கேட்ட மறு நிமிடம் அவர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்காக செவிமடுக்கிறார்கள், அதை செவிசாய்க்கிறார்கள், அதை உள்வாங்கி உள்ளத்துக்குள் அது சென்று விட்டது. ஃபலம்மா குதிய, நபியே நீங்கள் ஓதி முடித்ததும், நீங்க ஓதிக்கிட்டு இருந்தீங்க, ஓதி முடிக்கப்பட்டதும், வல்லவ் இலா கௌமிஹிம் முந்திரீன், தங்களுடைய சமூகத்தார்களிடத்தில் எச்சரிக்கை செய்பவர்களாக அவர்கள் வேகமாக சென்றார்கள். போய்கிட்டு இருந்தது ஏதோ ஒரு வேலையா, போய்கிட்டு இருந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை கேட்டார்கள். கேட்டதுமே மௌனமானார்கள். செவி மடுத்ததும் மறுநொடி இப்போ அடுத்த நிமிஷம் நம்மளுடைய வேலையே மக்கள் கிட்ட போய் இதை சொல்றதுதான். ஜின்கள் ஜின்களுடைய அவர்களுடைய சமூகத்தார்கள் மக்களிடத்தில் சென்று காலு அவர்கள் கூறினார்கள், யா கௌமனா, நம்முடைய சமூகமே, எங்களுடைய சமூகமே, இன்னா சமிஅனா கிதாபா, நிச்சயமாக நாம் நாங்கள் இன்று ஒரு வேதத்தை கேட்டோம். உன்சில மின் பஅதி மூசா முஸத்திகல் லிமா பைன யதைஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் இப்போது இந்த வேதம் இறக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு தெளிவா விளங்குறாங்க பாருங்க. ஒரு நொடி பொழுதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின்களை கூப்பிட்டு தாவா பண்ணல, நான் நபிப்பா இது குர்ஆன்பா சொல்லல, ஜின்களாகவே ஒரு நொடியில் அதை கேட்டு எவ்வளவு புத்தி கூர்மை பாருங்க, போய் சொல்றாங்க. உன்சில மின் பஅதி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய வேதமாகும் இது. முஸத்திகல் லிமா பைன யதைஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் அதற்கு முந்திய வேதம், இப்போது இறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆன் வேதம், இதற்கு இடையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இந்த வேதம் உண்மைப்படுத்துகின்றது. யஹ்தி இலல் ஹக், இந்த வேதம் சத்தியத்தின் பக்கம் நேர்வழி காட்டுகின்றது. வ இலா இல் வ இலா தரீகின் முஸ்தகீம், நேரான பாதையின் பக்கம் இது நேர்வழி காட்டுகின்றது. ஜின்கள் சொல்றாங்க, மீண்டும் பேசுறாங்க, யா கௌமனா, நம்முடைய சமூகமே, அஜீபு தாஇ அல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த தாஇக்கு நீங்கள் பதிலளியுங்கள். அஜீபு தாஇ அல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளருக்கு நீங்கள் பதிலளியுங்கள். வ ஆமினூ பிஹி, அவரை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் செய்தால் யக்ஃபிர் லக்கும் மின் துனூபிக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். வ யுஜிர்க்கும் மின் அதாபின் அலீம், நோவினை தரக்கூடிய அதாபிலிருந்து உங்களை அவன் பாதுகாப்பான். மறுபடியும் பேசுறான், வமல்லா யுஜிப், எவர் ஒருவர் குர்ஆன் தான், அவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் தான் என்று தெரிந்திருந்தும் எவர் ஒருவர் பதிலளிக்க மாட்டாரோ, நபி அவர்களை பின்பற்றாமல் ஏற்றுக்கொள்ளாமல் மனம் போன போக்கில் இருப்பாரோ, வமல்லா யுஜிபு தாஇ அல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த அழைப்பாளரின் அழைப்பிற்கு யார் பதிலளிக்க மாட்டாரோ, ஃபலைஸ பிமுஅஜிஸின் ஃபில் அர்லி, அல்லாஹ்வை இந்த பூமியில் இளமையில் இயலாமையில் ஆக்குபவர்கள் யாரும் இல்லை. ஜின் பேசுற வார்த்தையை பாருங்க, வலைஸ பிமுஅஜிஸின் ஃபில் அர்ல், இந்த பூமியில் அல்லாஹ்வை இயலாமையில் ஆக்குபவர்கள் யாரும் இல்லை. நீங்க செவிமடுக்காமல் போனால், இந்த குர்ஆனிற்கு முரண்பாடாக நீங்கள் சென்றால், குர்ஆனை புறக்கணித்து விட்டு நீங்கள் உங்களுடைய மனோ இச்சையின்படி நடந்தால் அல்லாஹ்வை நீங்க இயலாமையில் ஆழ்த்தி விட முடியாது. நீங்க நீங்க மார்க்கமாக மாற்றமாக நடப்பதினால் இஸ்லாத்திற்கோ அல்லாஹிற்கோ அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ எந்த குறைபாடும் இல்லை. மேலும் வலைஸ லஹு மின் தூனிஹி அவுலியா, ஆனா நல்லா ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்லாஹ்வை தவிர நமக்கு வலி யாரும் கிடையாது. நீங்க எங்க சுத்தி எங்க போய் எங்க நின்றாலும் அல்லாஹ்வைத்தான் நீங்கள் நண்பனாக அழைக்க வேண்டும். நமக்கு நண்பன், வலி, பொறுப்புதாரி என்பது அல்லாஹ் ஒருவன் தான். உலாஇக ஃபீ ضலாலிம் முபீன். இவ்வாறு குர்ஆனையும் ஹதீஸையும் நபியையும் புறக்கணித்து செல்பவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருப்பவர்கள் என்று இந்த ஜின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்ட ஜின்கள் அவர்களுடைய சமூகத்தார்களிடத்தில் சென்று தஅவா பணி மேற்கொண்டு எச்சரிக்கை செய்ததை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனம் முதல் முப்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் நான்கு வசனத்தில் பேசுகின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இந்த ஜின்கள் ஏழு ஜின்கள் வந்திருந்தார்கள். கடந்து சென்ற ஜின்கள் ஏழு நபர்கள். இந்த ஏழு நபர்களும் நசீபின் என்று சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்தவர்கள். ஈராக்கிலிருந்து ஷாமிற்கு செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ஊருக்கு பேர் தான் நசீபின். இந்த நசீபின் என்பது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஊர். அந்த ஊர் தான் இந்த ஜின்களுக்கு சொந்த ஊர். அந்த ஊரை சேர்ந்த நசீபின் ஊரை சேர்ந்த ஜின்கள் தான் இந்த இடத்திற்கு நகலா என்ற பகுதிக்கு பயணம் செய்யும் போது குர்ஆனை கேட்டார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். ஜின்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் ஷைத்தான், ஷயாத்தீன் என்று சொல்கின்றோம். ஷைத்தான் என்பது ஒருமை, ஷயாத்தீன் என்பது பன்மை, ப்ளூரல். இப்ப ஷைத்தான் என்பது ஒரு தனிப்பட்ட படைப்பு அல்ல, நல்லா விளங்கிக்கணும். ஷைத்தான் என்பது தனிப்பட்ட படைப்பு அல்ல. மனிதன் என்பது ஒரு தனிப்பட்ட படைப்பு, ஜின் என்பது ஒரு தனிப்பட்ட படைப்பு, மலக்கு என்பது ஒரு தனிப்பட்ட படைப்பு. இப்ப ஷைத்தான் யார் என்றால் மனிதர்களிலும் ஜின்களிலும் இந்த இரண்டு வகைகளிலும் எவர்கள் நரகத்திற்காக பாடுபடுகிறார்களோ, நரகவாதிகளாக ஆவதில் தானும் கெட்டு மக்களை கெடுக்கிறார்களோ, இவர்களை இஸ்லாம் ஷைத்தான் என்று பேசுகின்றது. அவ்வளவுதான்.
இதைத்தான் குர்ஆன் பேசுகின்றது. ஜின்ல மட்டும் ஷைத்தான் இல்லை, மனிதர்களிலும் ஷைத்தான்கள் இருக்கிறார்கள். எவன் தொழக்கூடாது என்று ஒரு நேரத்தில் ஒருவனை கெடுக்கின்றானோ அவன் அந்த நேரத்தில் ஷைத்தான் ஆகின்றான். இதை குர்ஆனுடைய கடைசி வசனம் நமக்கு தெளிவாக புரிய வைக்கின்றது. மினல் ஜின்னதி வன்னாஸ், மக்களுடைய உள்ளங்களில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி கெடுக்கக்கூடியவன் வெறும் ஷைத்தான் ஜின்ல மட்டும் இருக்குன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, மனுஷன்லயும் இருக்கிறான். அந்த நேரத்துல மனித ரூபத்துல அவன் கொண்டு வந்துடுறான். அப்போ மனிதர்களிலும் ஜின்களிலும் எவர்கள் கெட்ட விஷயத்திற்காகவே நரகத்திற்காகவே அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நேர்முரணாக பாடுபடுகிறார்களோ இவர்களை ஷைத்தான் என்று இஸ்லாம் சொல்கின்றது. இதனுடைய புளூரல் ஷயாத்தீன். இது ஒரு விஷயம். இரண்டாவது ஒரு விஷயம் நன்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பின்னால் இந்த ஷைத்தான் என்ற விஷயம் தோன்றியதை போன்று நாம் வரலாறை புரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அதுவும் தவறு. அங்கிருந்து ஒரு டர்னிங் பாயிண்ட், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததுதான் டர்னிங். இப்லீஸ் சுஜூது செய்ய மறுத்தது என்பது வழக்கமானது, நல்லா விளங்கிக்கணும். இந்த இரண்டையும் அல்லாஹ் தஆலா ஜாயின் பண்ணி சம்பவத்துல சொல்றதுனால நாம இங்கிருந்து தான் ஷைத்தான் இப்லீஸ் என்பவன் புதியதாக உருவாகி இருக்கின்றான் என்பது போன்று நாம் விளங்குகிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா படைத்தது என்பது புதுமை. ஆனா இப்லீஸ் மறுத்தது புதுமை அல்ல. அதுக்கு முன்னாடி அவன் மறுக்கல, ஆனா அதுக்கு முன்னாடி மறுக்கக்கூடிய மக்களுடைய இனத்துலதான் அவன் இருக்கிறான். இதை வானவர்கள் பேசுவதிலிருந்தே நாம் குர்ஆனிலிருந்தே தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா படைக்கவே இல்லை. படைப்பதற்கு முன்னதாகவே வானவர்கள்கிட்ட அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் ஒரு படைப்பை படைக்க போறேன்னு சொல்லி. வானவர்கள் என்ன சொல்றாங்க? சூப்பர் பட, அழகான படைப்பு அப்படி சொன்னாங்களா? யார போய் நீ படைக்க போற? ஏற்கனவே பூமியில ஃபித்னா ஃபசாது செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு குரூப் தானே படைக்க போற என்று வானவர்கள் சொல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கவே இல்லை. படைச்சதுக்கு பிறகுதான் இப்லீஸ் சுஜூது செய்ய மறுக்கிறான். இதற்கு முன்பே வானவர்கள் பேசுறாங்க, மை யுஃப்சிது பிஹா வயஸ்ஃபிகு திமா, கொலை நடந்திருக்கு ஜின்களுக்குள்ளார, ஃபித்னா ஃபசாது நடந்திருக்கு அப்படின்றத வானவர்கள் பேசுவதிலிருந்து இரு தெரிகின்றது. இப்லீஸ் என்பவன் சுஜூது செய்யாமல் மறுத்து இப்லீஸாக உருவெடுப்பதற்கு முன்னதாகவே அவர்களிடத்தில் கெட்ட விஷயங்கள் இருந்திருக்கிறது என்பது புரிகிறது. என்ன சொல்றேன்னு விளங்குதுங்களா? அப்படி என்றால் மனோ இச்சையை கொண்டு ஜின்கள் ஆல்ரெடி கெட்டு போய் இருந்திருக்கிறார்கள்.
மனோ இச்சையின் மூலம் தன் தான்றோடித்தனமாக நாம என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் என்று சொல்லி அல்லாஹு தாலா அவர்களுக்கென்று விதித்த சட்டத்திலிருந்து அவர்கள் பிறண்டு இருந்திருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பின்னால் எல்லோரும் சுஜூது செய்தார்கள். இல்லா இப்லீஸ் என்று அல்லாஹு தாலா ஒருவனை சொல்லி காட்டுகின்றான். அவன் சுஜூது செய்ய மறுத்தான். பின்பு அங்கிருந்து டர்னிங் பாயிண்ட் திரும்புது. அதனால ஒவ்வொரு மனிதர்களும் இப்லீஸ் தான் வந்து வழி கெடுக்கணும்னு இல்லை, மனிதர்களிலிருந்தும் அவர்களாகவே வழி பிறண்டு போக நிறைய வாய்ப்பு இருக்கிறது. மனோ இச்சையின்படி அவர்களாகவே வழி பிறண்டு தவறுதலாக செல்வதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இது இரண்டாவது. மூன்றாவது விஷயம், ஜின்களில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். இந்த கெட்டவர்கள் கூட அல்லாஹ் நாடினால் இஸ்லாம் அவர்களுடைய உள்ளத்துக்குள் புகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மனிதர்களில் எப்படி வாழ்நாள் முழுக்க கெட்டவனாக வாழ்ந்து இணை வைத்து சைத்தானியத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவன் திடீரென்று அல்லாஹு தாலா அவனுக்கு ஹிதாயத்தை நாடி அவன் கலிமா சொல்லி இஸ்லாத்தில் வந்து வஃபாத்தாவதை போன்று ஒரு ஷைத்தான் இப்லீஸ், அதாவது ஜின்களில் இருந்து ஒருவர் கெட்டவராக இருக்கிறார் அப்படின்னா அவர் கெட்டவராகவே ஜின்ல இருப்பார் என்பது பொருள் அல்ல. அல்லாஹ் நாடினால் அவர் இஸ்லாத்தை தழுவி அவர் வஃபாத்தாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒரு மலக், ஒரு இப்லீஸ், ஒரு ஷைத்தான் இருக்கிறான் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, மலக்கு நல்லதை ஏவுவார், ஷைத்தான் தீயதை ஏவுவான், இப்படின்னு நீங்க சொல்றீங்களே, உங்களிடத்திலும் ஷைத்தான் இருக்கிறானா என்று கேட்கிறார்கள் சஹாபாக்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம் வலாக்கின் அஸ்லம, இருக்கிறான், ஆனா அவன் முஸ்லீம் ஆயிட்டான், எனக்கு கட்டுப்பட்டு விட்டான் என்று சொல்கிறார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீறி அவனால் ஒன்றும் செய்ய முடியாது என்றால் அவன் நல்லவனா மாறிட்டான். நபி அவர்கள் என்ன சொல்றாங்களோ இனி அந்த இது போன்று ஒரு இப்லி, ஒரு ஷைத்தான், ஒரு ஜின் கெட்ட ஜின்னாகவே இருக்கும் அப்படின்றது இல்லை. அல்லாஹ் நாடினால் அவர் கலிமா சொல்லி அந்த ஜின் இஸ்லாத்தை தழுவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் விஷயத்திற்கு வாங்க. ஆழமான ஒரு விஷயம், ஜின்களுக்கு அல்லாஹு தாலா பலதரப்பட்ட ஆற்றலை தந்திருக்கிறான். இது குர்ஆன் ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மனிதர்களை தாண்டிய ஆற்றல். இவர்கள் வானுலகத்தில் சென்று வானவர்கள் பேசக்கூடியதை ஒட்டு கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிற்கு முன்னால் இது இருந்தது. நபி அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் இது தடுக்கப்பட்டு விட்டது. இப்படி அவங்களால போக முடியாது, இது தடை செய்யப்பட்டு விட்டது. இதனால் இந்த ஜின்கள் விரக்தி அடைந்தார்கள். நல்லவங்க இல்லை, கெட்டவர்கள். யார் கெட்டவர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படிப்பட்ட ஜின்களில் பலர் நம்மால் இனி அந்த விஷயத்தை கேட்க முடியவில்லையே என்று அவர்கள் விரக்தி அடைந்து பலதரப்பட்ட குழப்பங்களை இந்த பூமியில் செய்தார்கள், இன்றும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல ஹைலைட் என்ன அப்படின்னா, யஸ்தமிஊனல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதை செவிமடுத்து கேட்டார்கள் என்பதைத்தான் இப்ப அத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன, இந்த ஜின்களுடைய மிகப்பெரிய வேலையாக இருந்ததே இவர்களுக்கு ஒட்டு கேட்பதுதான். எதை ஒட்டு கேட்பது? வானவர்கள் பேசுவதை ஒட்டு கேட்பது என்பது மிகப்பெரிய கெட்ட பழக்கமாக ஜின்களிடத்தில் இருந்த விஷயம். ஆனால் அந்த ஜின்களில் பல நபர்கள் நல்லவர்களாக மாறி திருட்டுத்தனமாக ஒட்டு கேட்பதை விட்டுவிட்டார்கள். ஒன்று, ஒட்டு கேட்பது அவர்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டது. ஆனா இப்போ ஜின்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா பெருமைப்படுத்தி பேசுகின்றார். சொல்றது விளங்குதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த ஜின்கள் குர்ஆன் ஓதுவதை செவிமடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். குர்ஆன் இறங்கியதற்கு பின்னால் இதை அவர்கள் செவிமடுக்கிறார்கள், மௌனம் காக்கிறார்கள். இதுதான் இனிமே சரியானது, நாம் கேட்க வேண்டியது அதுவல்ல, இது, இதன்படிதான் நாம் வாழ வேண்டும் என்று ஜின்களுக்கு தெளிவான அறிவுரை கிடைத்து விட்டது என்பதை அவர்கள் தெளிவான ஒரு புரிதலில் வந்து விட்டார்கள் என்பதை நம்மால் இந்த வசனத்தில் நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை வைத்து புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியான ஹதீஸ்கள் இருக்கிறது, ஜின்களுடைய வகைகள் இருக்கிறது. ஜின்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட செய்திகளை பேசியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.